ஹாமிதல் லில்லாஹி அவ்வலன் வசானியா. ரலீது பில்லாஹி ரப்பன் வபில் இஸ்லாமி தீனா வபி முஹம்மத் நபியன் வரசூலா. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வல் அஸ்ரி இன்னல் இன்சான லஃபீ ஹுஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத். அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நபி வழியில் ஜும்மா வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக ஆசாத் நகர் பள்ளிவாசலிலே நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த இனிய நேரத்திலே எது போன்ற நல்லறங்களை நடைமுறைப்படுத்துவதின் மூலம் அதிகப்படியான நன்மைகளை நம்மால் ஈட்ட முடியுமோ அது போன்ற சில செய்திகளை நினைவு கூறுவதுதான் இந்த ஜும்மா உரையினுடைய சாராம்சம். ஏனென்றால் இஸ்லாமிய மார்க்கத்தை நம்பியிருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம் அவனுடைய உலக வாழ்க்கையிலே எந்த அளவிற்கு நன்மைகளை சேகரிக்கிறானோ அந்த அளவிற்கு தான் மறுமை நாளிலே அவனால் இறைவனுடைய திருப்பொருத்தத்தை பெற முடியும். உலக வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்நாளை வீணடித்து விட்டு நல்லறங்களிலே கவனம் செலுத்தாத ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனுடைய மறுமை வாழ்வு என்பது மிக மிக துக்ககரமான ஒரு வாழ்க்கையாக அமைந்துவிடும். ஏன்னா இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம் சமுதாயத்தவர்களுடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டா, நம்மள்ட்ட ஈமான் இருக்குல்ல, நாம அல்லாஹ்வை நம்பிதான் இருக்கோம், அல்லாஹ்வை மறுக்கவா செய்யறோம், வேதங்களை மறுக்கவா செய்யறோம், அதெல்லாம் வேற ஆளுங்க, நம்மள்ட்ட தான் இந்த நம்பிக்கை ஆழமா இருக்குல்ல. அப்ப அதனால அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செஞ்சிருவான்னா நம்மளுக்கு வெற்றியை தந்து விடுவான்.
இதுக்கு பேரு தான் வந்து குருட்டு நம்பிக்கைங்கிறது. அல்லாஹ் வெற்றியை தருவான் என்று சொன்னால் அந்த வெற்றியை பெறுவதற்கு வழிமுறைகளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லிதான் இருக்கிறான். அந்த அடிப்படையில் தன்னை மாற்றிக்கொண்டு என்ன செய்யணும்? நாம அல்லாஹ் சொன்ன அடிப்படையில நம்ம செஞ்சிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய அருளால நாம வெற்றி பெறுவோம் அப்படின்னு நம்பினா அது வந்து என்ன இல்லைன்னா அது ஈமானுக்கு முரணானது கிடையாது. அதனாலதான் இந்த ஈமான் சம்பந்தமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல எங்கெல்லாம் சொல்றானோ அந்த எல்லா வசனங்களையும் நீங்க புரட்டி பாருங்க. யார் ஈமான் கொண்டார்களோ அவர்கள் சொர்க்கம் சென்று விடுவார்கள். அப்படி மொட்டையா இருக்கா ஏதாவது வசனம்? ஈமான் தொடர்பாக நீங்க எந்த வசனத்தை புரட்டி பார்த்தாலும் சரிதான். அம்மல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்லறங்களை செய்கிறார்களோ. ஈமானுங்கிறது ரொம்ப முக்கியமானதுதான். ஆனா அதுக்கு இன்னொரு முக்கியம் என்ன? யார் நல்லறங்களை செய்கிறார்களோ ஃபஹும் ஃபீ ரௌலத்தி யுஹ்பரூன், அவர்கள்தான் சுவனத்திலே மகிழ்விக்கப்படுவார்கள். ஆக ஈமான மாத்திரம் வைத்துக் கொண்டு என்ன செய்ய முடியாது? மறுமை நாள்ல சொர்க்கத்துல வந்து நம்மளுக்கு மகிழ்ச்சியாவெல்லாம் இருக்கவே முடியாது. இது குர்ஆனுடைய முப்பதாவது அத்தியாயத்தினுடைய பதினஞ்சாவது வசனம். அதே திருமறை குர்ஆனுடைய வசனத்துல முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தினுடைய பத்தொன்பதாவது வசனம், அம்மல்லதீன ஆமனு வாமிலு சாலிஹாத், யார் ஈமான் கொண்டு நல்லறங்களை செய்கிறார்களோ பலஹும் ஜன்னத்துல் மஅவா, அத்தகையவர்களுக்கு தான் சொர்க்கத்திலே இடம் இருக்கிறது. ஒரு விருந்தினருக்கு எப்படி இடம் இருக்குதோ அந்த இடம் யாருக்கு இருக்குது? யார் ஈமான் கொண்டு நல்லறங்களை செய்கிறார்களோ. அப்ப இந்த வார்த்தை இடம் பெறாமல் திருமறை குர்ஆனுடைய எந்த வசனமும் என்ன செய்யல, ஈமான பத்தி வந்து பேசவே இல்லை. அப்ப நாம வந்து சுய பரிசோதனை பண்றோமா இல்லையா? வாரத்துல ஒரே ஒரு நாள் ஒரு பத்தே பத்து நிமிஷத்தை ஒதுக்கி இந்த வாரத்தில் நாம் செய்த நல்லறங்கள் என்ன நம்மளே கணக்கு போட்டா தெரியும். அடுத்த ஆளெல்லாம் நம்மளுக்கு போட வேண்டிய அவசியம் இல்லை. போன வெள்ளிக்கிழமையிலிருந்து இந்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் அல்லாஹ்வுடைய சொல்லில் எந்த சொல்லை நான் நடைமுறைப்படுத்தி இருக்கிறேன், எவ்வளவு நன்மையான காரியங்களை பண்ணி இருக்கிறேன், கணக்கு போட்டு பாருங்க. கிராமின் காத்திபின் எழுதி வைப்பாரு பாத்தீங்களா, அந்த புத்தகத்தை பார்த்தெல்லாம் நம்மளுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. மறுமையில உலகத்திலேயே தெரியும். என்னடா நாம இந்த அளவுக்கு நம்ம நன்மைகள்ல வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம். இந்த சுய பரிசோதனை செய்யக்கூடிய எண்ணம் இருக்கு பாத்தீங்கன்னா, நம்மள்ட்ட எப்ப வந்து இந்த தளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கிறதோ ஒரு நாள் நம்மளுடைய ஈமான்ல என்ன இருக்காது, முன்னேற்றம் வரவே செய்யாது.
டெய்லி வீட்டுல வந்து கடை கணக்க பாக்கிறோம்ல, ஐநூறு ரூபா தான் வியாபாரம் நடக்கும். அதுக்கு டைரி எல்லாம் தேவையெல்லாம் கிடையாது. ஆனால் என்ன செய்யறோம்? இன்னைக்கு எவ்வளோ, எத்தனை கடன் போயிருக்குது பாக்கிறோம் இல்ல? நம்ம கடை கணக்க நம்ம பாக்கிறோம் இல்ல? உனக்கு இறைவன் அளித்திருக்கக்கூடிய அந்த வாழ்நாள் கணக்கு அல்லாஹ் கேட்பான்ல. நாற்பது வயசு ஆயிருச்சு, ஐம்பது வயசு ஆயிருச்சு, என்ன பண்ண கணக்கு சொல்லு. நீ ஊரெல்லாம் கணக்கு கேட்டு சுத்தனையா இல்லையா? ஓன் கணக்க சொல்லு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட சொன்னாங்களா இல்லையா? லா தஸாலு கதமா அபுதின் ஹத்தா யுஸ்அல் அன் அர்பஇன். நான்கு கேள்விகளுக்கு பதில் வராத வரை உன் காலை நவுத்தவே இயலாது. நீ சொர்க்கத்துக்கு போறதெல்லாம் ரெண்டாவது. நாலு கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? அதுல ஒண்ணு என்ன? ஒன் உமுரிஹி ஃபீமா அஃப்னா. உனக்கு நான் அளித்த இந்த வாழ்க்கை இருக்குதா இல்லையா? நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம், இதை நீ என்ன பண்ண சொல்லு, நீ என்ன பண்ணன்னு சொல்லு. சொர்க்கத்தை நான் தான் கட்டி வச்சிருக்கேன், உனக்கு தான் நான் கட்டி வச்சிருக்கிறேன், வேற யாருக்கு? ஈமான் கொண்டவர்களுக்கு தான் கட்டி வச்சிருக்கிறேன். ஒன்ன சொர்க்கத்துக்குள்ள தூக்கி போடுறதுக்கு எனக்கு ஒண்ணு இல்லை, உனக்கு தகுதி இருக்கா நீ சொல்லணுமா இல்லையா? தகுதியை பாப்போம் இல்ல. வரன் தேடக்கூடிய நேரத்துல பொண்ணை நம்ம ஆய்வு பண்றோம் இல்ல, மாப்பிள்ளைய நம்ம ஆய்வு பண்றோம் இல்ல, ஒன்ன தூக்கி சொர்க்கத்துல போடுறதுக்கு நான் ஆய்வு பண்ண மாட்டேனா? நீ எப்படி வேணாலும் நடப்ப. நீ வந்த வண்ண நான் வந்து என்னது பிர்தௌஸ திறந்து விட்டுறேன், நான் போயிருங்கன்ட்டு. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா இல்லையா? கடந்த காலம் என்பது அது முடிந்து விட்டது, இனி வருங்காலம் உன்னுடைய கையில, நிகழ்காலம் உன்னுடைய கையில. எனக்கு இது தெரியாது சொல்லவெல்லாம் முடியாது, ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும். அல்லாஹ் காலத்துக்கு வந்து நம்மளுடைய வாழ்வுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வழங்கி இருக்கிறான் என்ற வசனம் உங்களுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுதான் நம்ம மனப்பாடத்திலே இருக்குது. சில சூறாக்கள் மனப்பாடத்துல இருக்கு பாத்தீங்களா? குல்ஹுவல்லா ஒண்ணு இருக்கும், இன்னொன்னு என்ன இருக்கும் சொல்லுங்க? வல்லசிரி இன்னல் இன்சான லபீ ஹுஸ்ரின். நம்மளுடைய தொழுகையே இந்த ரெண்டை வச்சுதான் ஓடுது. முதல் ரகாத்துல அதை படிக்கிறது, ரெண்டாம் ரகாத்துல இதை படிக்கிறது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? வல்லஸ்ரி, காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லபீ ஹுஸ்ரின், மனிதன் நஷ்டவாளியாகவே இருக்கிறான். அதான் மனிதன் நஷ்டவாளியா இருக்கிறாங்கிறது சொல்றதுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்றான்? காலத்து மேல நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், நீ நஷ்டவாளி.
எதுக்காக வேண்டி அல்லாஹ் காலத்து மேல சத்தியம் பண்றான்? உலக வாழ்க்கையில சில விஷயங்களை தான் நீங்க மீட்டெடுக்க முடியும், சில விஷயங்களை மீட்டி எடுக்கவே இயலாது. கற்பனையில நினைச்சு பார்க்கலாம், ஓ இப்படி இருந்தது அப்படி இருந்தது, மீட்டி எடுக்க முடியுமா? அதுல ஒண்ணுதான் என்னது, நேத்து வியாழக்கிழமை மீட்டி எடுக்க முடியுமா? இன்னைக்கு காலையில் உள்ள ஃபஜ்ர் நேரத்தை மீட்டி எடுக்க முடியுமா? நேரம் சொல்றானா இல்லையா? காலம் கண் போன்றது, நேரம் பொன் போன்றதுன்னு சொல்றான் பாத்தீங்களா? அவன் ரசனைக்கு சொல்றான், நீ நடைமுறைப்படுத்தணும். அதான அல்ல நம்மள்ட்ட எதிர்பார்க்கறது. அப்ப நாற்பது வருஷமா ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா தான் என்னுடைய தாடியெல்லாம் வெளுத்து போச்சு, முடியெல்லாம் வெளுத்து போச்சு. இன்னும் அடுத்து நான் யாருக்கு நான் பாதுகாப்பு பார்த்துட்டு இருக்கணும்? மலக்குல் மௌத்து தானே. வயதானவர்கள் தான் சிந்திக்கணும்னு இல்ல, இன்றைக்கு இளைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்கள் மூத்தாய்த்தான் இருக்கிறாங்க. என்ன பதில் சொல்றது? முதல் கோணல் முற்றிலும் கோணல், அதானே. அப்ப அல்லாஹ் வந்து இந்த வாழ்நாளை பத்தி கேட்கிற நேரத்தில் நம்மள்ட்ட பதில் கிடையாதுங்க. அப்ப நம்மளுடைய பாதமே நகராத. நீ எங்க ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்குள்ள நீ எங்க நுழையிறது? இப்படி எல்லாம் இறையச்சத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஊற்றான் பாத்தீங்களா? இதை வைத்துக் கொண்டுதான் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்நாளை என்ன செஞ்சாங்க? செவ்வைப்படுத்தினார்கள். அல்லாமா இப்னுல் கையும் கூட சொல்றார். என்ன சொல்றாரு? இலாத்துல் வக்தி அஷத்து மினல் மௌத்தி. நேரத்தை வீணடிப்பது மௌத்தை விட அபாயகரமானது. நம்மளுக்கு வந்து எது பெருசா தெரியுது? மௌத்து தான் ரொம்ப பெருசா தெரியுது. என்னது? மௌத்து தான் நம்மளுக்கு ரொம்ப பெருசா தெரியுது. மௌத்தை விட பெருசு என்னது? உங்க நேரத்தை நீங்க பால் அடிக்கிறது. அது இன்னைக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நேரத்தை வீணடிக்கிறதுக்கு தான் இந்த இன்னைக்கு உலகத்துல உள்ள எல்லா டெக்னாலஜியும் என்ன இருக்குது, எல்லா நேரத்தை வீணடிக்கிறதுக்கு தான் இருக்கிறது. சும்மா இருந்தவன் கையில எல்லாம் ஒரு மொபைலை கொடுத்து அவன் வேற எதையாவது சிந்திச்சுக்கிட்டு வேற என்னத்தையாவது விளையாண்டு கிடந்தான். இப்ப மொபைலை கொடுத்தது வந்து இப்ப என்ன ஆகி போச்சு? நம்மளுக்கு தெளிவா தெரியும். என்னுடைய பார்வை டெய்லி நான் பார்த்த பார்வை மொபைலை தான் பார்த்திருக்குது. என்னுடைய கை மொபைலை தான் பிடிச்சிருக்குது. நேரம் வீணாகுதே இல்லையா? உறங்குவதற்கு முன்னாலும் என்னுடைய பார்வை பார்த்த பார்வை வாட்ஸ்அப். எந்திரிக்கிற நேரத்திலேயே வாட்ஸ்அப் தான். எந்திரிச்சு பல்ல விளக்குறானா இல்லையா, முதல்ல அதை எடுத்தா என்ன செய்யறது? மெசேஜ பாக்குறது. இருக்க நம்மளுடைய நேரமெல்லாம் எப்படி கழியுதுன்னு பாருங்க. இன்றைக்கு சமூக வலைதளம் என்ற ஒன்று வந்ததற்கு பிறகு ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நேரத்தை வீணடிக்கிறோமா இல்லையா? மறுமையில இதற்கான தண்டனைங்கிறது வேற. உலகத்துல உன் வாழ்க்கையை நீ வீணடிச்சுக்கிட்டு இருக்கிற.
யதார்த்த உலகத்துல நீ வாழல. நீ வாழ்றது எல்லாமே என்ன? கற்பனை தான், எல்லாம் போலி தான். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்க வாட்ஸ்அப்ல உட்காந்து மெசேஜ் அனுப்புறது, பக்கத்துலதான் சொந்தக்கார வீடு, பக்கத்துல உட்கார்ந்து அவங்கள்ட்ட ஒண்ணுமே பேசுறதே கிடையாது. இவர் பேசுறது ஐக்கியமா இருக்கிறது, விசாரிக்கிறதெல்லாம் யார? வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு அவனுக்கு சலாம் சொல்லி அஸ்ஸலாமு அலைக்கும். உன் மனைவிக்கு நீ என்னைக்கா சொல்லியிருக்கிறியா? நீ உன் மனைவிக்கு நீ இந்த வார்த்தை என்னைக்கா சொல்லி, அது எவன்னே தெரியாது, எவன்னே தெரியாது. உனக்கு என்ன தெரியும்? பாத்திமா, அதுதான். அது பின்னாடி கல் ஐடியா, நல்ல ஐடியா, தருதல் ஐடியா ஒண்ணும் இல்ல. அஸ்ஸலாமு அலைக்கும், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டுக்கிறீங்க, உடம்பு நல்லா பாத்துக்கங்க. இதையே நீ உன்னுடைய குடும்பத்துல ஏன் கேட்கல? கற்பனை உலகத்துல வாழ்றதா? இன்றைய இளைய சமுதாயத்தவர்கள் நல்லா கவனத்துல வச்சுக்கோங்க, இது ஒரு மாயை. எது? இந்த ஆன்லைன் உலகம் இருக்குல்ல, மாயை. ரசனையா தான் இருக்கும், நல்லா ரசனையா இருக்கும். இந்த கனவுல பாக்குற மாதிரி கனவு இருக்குது பாத்தீங்களா? கனவுல சில காட்சிகளை பார்க்கும்போது நமக்கு ரசனையா இருக்கு. எந்திரிச்சோம்னா சப்புன்னு ஆகி போயிடும். இந்த இளவையா நம்ம பார்த்தோம், ஒண்ணும் பண்ண முடியாது. டிவியில பிரியாணியை பார்த்த மாதிரிதான். பிரியாணி நல்லா கமகமான ஆக்கி என்ன செய்வாங்க, டிவியில நம்ம பாக்குறோம் இல்ல, அப்படி பார்த்தோம்னா அப்படி எடுத்து சாப்பிடணும்னு தான் இருக்கும். சாப்பிடலாம், அது பொய்யிடாது, அது பொய் காட்சி, அது எப்படி உனக்கு உண்மையாகும்? இன்றைக்கு பல ஜமாத்துகளிலே குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மூல காரணம் இதுதான். எது? மார்க்கத்தை இவர் ஷேர் பண்றாங்க, பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பரப்புறது? இவன் வீட்டுக்கே பரப்பலைய, உன் வீட்டுக்கு பரப்புற, நீ ஊரெல்லாம் பரப்புற, உலகமெல்லாம் பரப்புற, என்ன இதுக்கு பேர் அழைப்பு பணியா? நம்ம விளங்கி வச்சிருக்க இதுக்கெல்லாம் அழைப்பு பணிங்கிறது. நேரா போய் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மாற்றாட்ட உனக்கு என்ன செய்ய தெரியல, அழைப்பு பணி பண்ண தெரியல. ஒரு நாளைக்கு நூறு ஷேர் பண்ணிட்டு இருப்பார். இதெல்லாம் நம்மளுடைய நேரத்தை வீணடிக்கிறது தெரியலையா? அதனால நல்லா நீங்க புரிந்து கொள்ளணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொன்னாங்களா இல்லையா? என்ன சொன்னாங்க? அத்துன்யா மஸ்ராத்துல் ஆஹிரா. இந்த உலகம்னா என்ன? இது விவசாய பூமி, அவ்வளவுதான். பூமி விவசாய பூமி, விளைச்சல் வரும். நீ என்ன விதைய போட்டையோ அதுதான் வரும். மறுமையில போய் என்கிட்ட பூமி இருந்தது, பூமின்னா அந்த ஈமானுங்கிறது இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன விதை போட்ட? நீ போட்ட விதை என்ன?
கேட்பான்ல, வெறும் பாலைவனத்தை தூக்கிட்டு வந்து இதை வச்சுக்கிட்டு பரிசுதா பரிசுதாங்கிற அவனுடைய பூமியை பாடுறா, பசுமையை கொண்டு வந்திருக்கிறான். தொழுகை என்ற இபாதத்தால், திக்ரு என்ற இபாதத்தால், நல்லறங்களின் மூலமாக, நற்செய்திகளின் மூலமாக, தியாகங்களின் மூலமாக, ஒழுக்க வாழ்வை பின்பற்றியதின் மூலமாக, கட்டுப்பாடுகளை பின்பற்றியதின் மூலமாக பசுமையா வந்திருக்கா. உங்ககிட்ட என்ன இருக்குது? பொட்டல் காடை தூக்கிட்டு வந்துட்டு பரிசா கேட்கிற நீ பரிசு வருத்தப்படுறியா நீ? நேத்து பிளஸ் டூ பரீட்சையில வாங்க கம்மியா மார்க் வாங்கிட்டான், அதனால என்ன இப்போ? அதனால என்னங்கிற இப்ப தெரியுது இல்ல, இந்த வருஷம் நான் என்ன ஆயிடுச்சு, மார்க் கம்மியாயி போச்சு. ரொம்ப வருத்தப்படுறையில படிக்கிற நேரம் நீ என்ன பண்ண? படிக்கிறதுக்கு லீவ் விட்டான்ல, அந்த நேரம் நீ என்ன பண்ண சொல்லு, என்ன பண்ண? இப்ப யோசிக்கிறீல, ச்சே அன்னைக்கு நம்ம அதை படிச்சிருந்தா இன்னைக்கு நம்ம அதை எழுதிருக்கலாம்ல. இப்ப வருத்தப்படுறையில இதாவது பரவாயில்ல, மறுபடியும் நீ என்ன செய்யலாம்? மறுபடியும் அந்த மாதிரியான கேள்விகள்ல நீ ஈடுபட்டு அந்த பரீட்சையில பாஸ் ஆகி போயிட்டே இருக்கலாம். மறுமையில மறுமையில அப்படி போக முடியுமா? இறைவன் நம்ம அப்படியே நினைச்சிருக்கிறோம். அமா கதருல்லா ஹக்க கதிரிஹி, அல்லாஹ்வை விளங்க வேண்டிய விதத்தில் விளங்கவில்லை. மறுமையில போய் அப்படியே அழுது புலம்பிட்டு, இறைவா மறுமையில் இல்ல, நீ உன்னுடைய மரண தருவாயிலும் கூட புலம்ப நான் விட மாட்டேன்டா, விடவே மாட்டேன். மரண தருவாயிலே நம்ம புலம்புறமே, அல்லாஹ்வே தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? வான்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கபுலி ஐ யஅதி அஹதகுமுல் மௌத். மரணம் உங்களை தழுவுவதற்கு முன்னால் உங்களுக்கு நாம் அளித்த செல்வம் இருக்கிறதே, அதிலிருந்து நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்யறவன் தர்மத்தை செஞ்சிரு. ஜகாத்து கடமையானாலே ஜகாத்து பண்ணிரு. ஏன்னா பள்ளிவாசல்ல பேசப்பட்டு கொண்டே வருதா இல்லையா? நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? இப்ப பெருசா தெரியாது. டமார்னு வந்து என்ன செய்வாரு? மலக்குல் மௌத் வந்து நின்றுவார். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்ம உயிர் போறதுக்கு முன்னாடி நம்ம வானவரை பார்க்கத்தானே செய்வோம், வேற ஆள் தான் பார்க்க மாட்டாங்க. நம்ம உயிர் போற நேரத்துல என்ன ஆகும்? திடீர்னு வந்து நிப்பாரு, அவ்வளவுதான். நீ மார்க்கெட்ல போனாலும் சரி, வீட்டுக்குள்ள இருந்தாலும் சரி, ரூம்குள்ள இருந்தாலும் சரி, கழிவறையில நின்னாலும் சரி, திடீர்னு ஒரு உருவம் வந்துடும். எப்படி இருக்கும்? யாருமே பார்க்காத ஒரு உருவம், நம்மளுக்கு தெளிவா தெரியும், தா முடிஞ்சு போச்சுன்னு தெரியும். உயிரெல்லாம் இருக்கத்தான் செய்யும். பக்கத்துல பொண்டாட்டி நிப்பா, பொண்டாட்டி எங்க அண்ணுக்கு தெரியாதுங்க.
என் மகன் இப்ப என் மகன் என் கண்ணுக்கு தெரியாது, ஆனா அவன் சொல்ல மூத்தா போற நேரத்துல வாப்பா என்னையே தான் பாத்துட்டு இருந்தேன், ஒன்னா பாக்கலடா மலக்குள் மூத்த பாத்துக்கிட்டு இருக்காது. நம்ம அப்படி சில பேர் சொல்றதை பார்த்திருக்கோமா இல்லையா? பாப்பா மூத்தா போற நேரத்துல தங்கச்சியவே தான் பாத்துக்கிட்டு இருந்தாரு, தங்கச்சிய பார்க்கல. நீ எங்க தங்கச்சிய பார்த்தியோ அந்த தங்கச்சி நிக்கிற இடத்துல அவருடைய உயிரை வாங்கக்கூடிய மலக்குள் மௌத்து நின்றார். அந்த மலக்குள் மௌத்தை உன்னால் வெல்ல முடிந்ததா? கல்லாயிரா பலகத்தி தராக்கியவ கீழமன்றா. ஒவ்வொரு மனிதனுடைய அந்த உயிர் தொண்டை குழியை வந்து அடையக்கூடிய நேரத்துல மந்திரிக்கிறவன் யாரா? மந்திரிக்கிறவன் யார்? போகக்கூடிய உன்னுடைய உயிரை தடுத்து காட்டு பாப்பா. இப்போ ஒரு வினாடி தடுத்து காட்ட முடியுமா? நீ படைக்கவெல்லாம் வேணாம், உன் உயிரை தடுத்து காட்டு. எல்லா மந்திரவாதி கூப்பிட்டு வந்து நீ தடுத்து காட்டு. தடுக்க முடியுமா? தடுக்கவும் இயலாது, வாய்ப்பை கேட்கவும் இயலாது. ஏன்னா அல்லாஹ் அந்த வசனத்திலேயே அப்படித்தானே சொல்றான். அறுபத்தி மூணு பத்துல எப்படி சொல்றான்? லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப். இறைவா எனக்கு கொஞ்சம் நீ அவகாசம் கொடுத்துட்டீங்கன்னா போ, பெருசாவெல்லாம் வேணாம், ஒரு காமன் நேரம் தானே, போக வேண்டியது மொபைல் எடுக்க வேண்டியது, ஜிபேல அந்த தான தர்மத்தை பண்ணி விட்டுற வேண்டியது, இவ்வளவுதானே. லாக்கர்ல அவ்வளவு இருக்கு, இதுல இவ்வளவு இருக்கு, இதுல இவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் நான் போட்டுட்டு வந்துடுறேன், என் உயிரை எடுத்துரு, நான் சினிமாவை பார்த்து வர்றேன்னு அவன் கேட்கல. விளங்குதா உங்களுக்கு? மலக்குல் மௌத்து வந்து நின்னதுக்கு பின்னாடி அவர் அனுமதிக்கல. எதுக்கு அனுமதிக்கல? என்னடா இந்த நேரத்துல கூட நீ சினிமாவுக்கு போறக்க கேட்கற? அப்படி இல்ல, அவன் கேட்கறது தர்மம் பண்ணிட்டு வர்றேன்னு தான் கேட்கறான். இதுக்கெல்லாம் அட்மிஷன் கிடைக்காது, முடிஞ்சு போச்சு, முள்ளுன்னு சொல்லிப்பான். விளங்குதா இல்லையா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, தீயவர்களாக இருந்தால் அந்த சேலை வந்து முள்ளு மரத்துல சிக்கி தர தரன்னு இழுத்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நான் கொடுத்த அந்த உயிர் என்ற பேரருளை நாற்பது வருட காலம் நீ நாசமாக்கனே இல்லையா? அந்த வழியின் அர்த்தத்தை ஆழத்தை இப்ப நீ புரி. உன் உயிர் உன் கண்ணு வழியா வெளியே வரும், புடுங்கிட்டு வர அப்படியே அப்படி இப்படித்தான் போகும். உன் கண்ணை அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கும். உன்னுடைய கதறல், உன்னுடைய கண்ணீர் எதுவுமே எடுபடாது, உலகத்திலேயே எடுபடாது. மறுமையில எப்படி எடுபடும்? இதெல்லாம் பெரிய தலைப்பு விளங்குதுங்களா? பெரிய தலைப்பு. ஆனா ஒரு அறிவாளிகளுக்கு இது போதுமானது. சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு, மறுமையை பற்றி ஈமானிய நம்பிக்கையில் ஆழமாக இருக்கக்கூடிய மக்களுக்கு, அல்லாஹ் நம்மை படைத்தான், அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் என்ன செய்தோம், இந்த ஒரு கேள்விதான். அந்த கேள்வியை நம்ம வந்து நமக்குள்ளேயே ஏற்படுத்திக்கிட்டோம்னு சொன்னா வேற ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். அப்ப நம்ம இதை செய்யணுமா, அப்ப நம்ம இதை பண்ணணுமா, அப்ப நம்ம அந்த நல்ல காரியத்தை பண்ணணுமா, அப்ப நம்ம இந்த காரியத்தை பண்ணக்கூடாதா, நம்மளுக்கே விட வந்துடும். விளங்குதா இல்லையா? இந்த அறிவுரை போதுமானது என்று கூறி முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.